ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் விசேஷ நாள்களில் முஸ்லீம்களோட வீட்டில் செய்யக்கூடிய ட்ரெடிஷ்னலான பாய் வீட்டு பாச்சோறு அல்லது சீனிச்சோறு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணுறேன். இதுக்கு நீங்கள் பாஸ்மதி அரிசி அல்லது ஜீரக சம்பா அரிசி அல்லது பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு கப் பாஸ்மதி அரிசியை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அது ஊறட்டும். ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்ச தேங்காயெல்லாம் பிழிஞ்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ பாச்சோறு தாளிக்கிறதுக்கு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சூடானதும் இதோட நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நாலு கிராம்பு, ரெண்டு மீடியம் சைஸ் துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எண்ணெயில் ஃப்ரை ஆனதும் ரெண்டு கப் அரிசிக்கு அஞ்சு கப் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். பாச்சோரோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு தாளிக்கும் போது ரொம்ப மணமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். இதோட ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் கொதிக்க விட வேண்டாம். கொதி கொதிச்சிச்சுன்னா அது அப்படியே ஒரு மாதிரி திரள் திரளாக ஆயிரும். ஸோ கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை மூடி வச்சுருவோம். ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுட்டு லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட ஒன்றரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெள்ளை சக்கரை வேண்டாம்னா இதுக்கு பதில் வெல்லமோ அல்லது கருப்பட்டியோ கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சுகர் சேர்த்ததும் இது அப்படியே நல்லா மெல்ட் ஆகி வரும். அதுக்கப்புறமா செட் ஆயிரும். இப்போ இதுக்கு மேலே ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ கடாயில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் இதோட பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சைலாம் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு கருகிராமல் இதை ஃப்ரை பண்ணிவிட்டு பாச்சோறு மேலே ஊற்றிடலாம்.
அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான பாச்சோறு அல்லது சீனிச்சோறு ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.